மூணார் பள்ளிவாசலில் வீட்டு முற்றத்தில் நிறுத்தியிருந்த பைக்கை சமூக விரோதிகள் தீ வைத்து எரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிவாசல் எஸ்டேட்டை சேர்ந்த நிசாந்த் என்போரின் பைக் தான் தீ வைத்து எரிக்கப்பட்டது. கஞ்சா மாஃபியாவுக்கு எதிராக புகார் கொடுத்ததின் பேரில் எழுந்த பகைதான் பைக்கை தீ வைத்து எரிக்க காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது.
புதன்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு தான் பைக் தீப்பிடித்து எரியும் சத்தமும் வெளிச்சமும் கண்டு நிசாந்த் அருகில் வசிப்பவர்கள் வெளியே வந்துள்ளனர். தொடர்ந்து வெளியே வந்து பார்த்தபோதுதான் பைக் முழுவதுமாக தீப்பிடித்தது. உடனடியாக சாக்கும் தண்ணீரும் உபயோகித்து தீயை அமர்த்திய போதும் பைக் முழுவதுமாக தீயில் கருகியது. இந்த பகுதியில் சில நாட்களாக கஞ்சா கும்பலின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. பள்ளிவாசல் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷன் அருகில் கடந்த தினம் சுற்றுலா பயணிகளும் தாக்கப்பட்டனர். இந்த பகுதியில் கஞ்சா மாஃபியாவின் தாக்குதலை தொடர்ந்து நிசாந்த் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். நடவடிக்கையின் பேரில் மூன்று இளைஞர்களை காவலர்கள் பிடித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சினைதான் தன்னுடைய பைக்கிற்கு தீ வைக்க காரணம் என்றும் நிசாந்த் தெரிவித்துள்ளார்.
பக்கத்து வீட்டுக்காரங்க என்னை கதவு தட்டி கூப்பிட்டாங்க. வந்து பார்க்கும்போது என் வண்டி ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. தண்ணி ஊற்றி அமைச்சோம். நானும் என் ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றி அமைச்சோம். லைன்ஸ்காரங்களாம் சேர்ந்து. நான் வண்டி பார்க் பண்ண இடத்துல இருந்து அஞ்சு மீட்டர் வண்டி தள்ளி கிடந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் கேனும் கிடந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த எஸ்டேட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. க கஞ்சா பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நான் அவங்கள பலமுறை கண்டிச்சிருக்கேன், ஸ்டேஷனில் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இதுக்கு என்னன்றதை வந்து போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சி தரணும் எனக்கு. இதை வச்சு தான் என்னோட தொழில் எல்லாமே நடக்குது.
பிரச்சனையில் நிசாந்த் மூணார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். மூணார் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தகவல் சேகரித்தனர். இந்த பகுதியில் சமூக விரோதிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். News bureau, Adimali.